பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நூறு பெண்களை கொன்று கோவில் நிலத்தில் புதைத்த சம்பவம் கர்நாடக மாநிலத்தில் அரங்கேறியுள்ளது. கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டம் பெல்தங்கடி தாலுகாவில் உள்ளது தர்மஸ்தலா. இங்கு பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தினமும் அரசியல் பிரமுகர்கள், தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் என ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்வதுண்டு. இந்த நிலையில் இந்த கோவில் அருகே கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகளின் உடல்கள் புதைக்கப்பட்டதாகவும் அவர்கள் அனைவரும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறு புதைக்கப்பட்ட பெண்களின் உடல்கள் நிர்வாண நிலையிலும் கொடூரமாக தாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கான அடையாளங்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக தர்மஸ்தலா கோவில் நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றிய தூய்மை பணியாளர் ஒருவர் கர்நாடக அரசுக்கு கடந்த மாதம் ஜூன் மூன்றாம் தேதி புகைப்பட ஆவணங்களுடன் புகார் கடிதம் அனுப்பினார். தனது பெயரை வெளியிடாத அந்த தூய்மை பணியாளர் மங்களூரு கோர்ட்டில் ஆஜராகி நீதிபதி முன்பு விளக்கம் அளித்தார். அப்போது அவர் தன்னுடன் சில எலும்புகளையும் கொண்டு வந்தார். அவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள் கொடூரமாக தாக்கி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக பகிர் தகவலை வெளியிட்டார். குறிப்பாக இந்த கற்பழிப்பு மற்றும் கொலை வழக்கில் தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவில் நிர்வாகத்தினருக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் கூறி அதிர வைத்துள்ளார். இதன் பேரில் கடந்த நான்காம் தேதி பெல்தங்கடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். கடந்த பதிமூன்றாம் தேதியன்று புகார்தாரர் பெல்தங்கடியில் உள்ள முதன்மை ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் மீண்டும் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். கர்நாடக மாநில பெண்கள் மேம்பாட்டு ஆணைய தலைவி நாகலட்சுமி சௌத்ரி கடந்த பதினான்காம் தேதி இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தும்படி முதல் மந்திரி சித்தராமையாவுக்கு கடிதம் எழுதினார். புகார்தாரரின் வக்கீல்களுடன் மங்களூரு வக்கீல்கள் சங்கத்தினர் முதல் மந்திரி சித்தராமையாவை பெங்களூரில் நேரில் சந்தித்து இந்த சம்பவம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிடுமாறு கோரிக்கை விடுத்தனர். உள்துறை மந்திரியிடமும் கோரிக்கை மனு அளித்தனர். இந்த விவகாரத்தில் வழக்கு விசாரணையை போலீசார் தாமதப்படுத்துவதாகவும் அதனால் கூடுதல் டிஜிபி தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, தடவியல் குழு ஆகியவற்றை அமைத்து தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்றும் குற்றவாளிகளை உடனே கைது செய்து தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.